அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். ஆசை, பேராசை மிகப்பெரிய ஆபத்து. வல்லவனுக்கு வல்லவன் இந்த வையகத்திலும் உண்டு. குட்ட குட்ட குனிந்து கொண்டே இருக்க மாட்டார்கள். நிமிர்ந்தால் குற்றவர்களின் மண்டைதான் உடையும் என்பது தெரிந்து கொள்ள வேண்டும். நான் தான் அறிவாளி, எனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்று நினைத்தால் இந்த பிரபஞ்சம் அவர்களுக்கு வெகு விரைவில் பாடம் கற்பித்து கொடுக்கும். ஒரு ஊரில் அம்மா ஒருத்தர் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரே மகன். வயசான காலத்தில் அம்மாவை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக உழைப்பு தேடி பட்டணத்திற்கு வந்தான் அந்த பையன். அங்கே இங்கேன்னு தேடினா வேலை கிடைக்கல. கடைசியாக ஒரு ஆள் இந்த பையனை வேலைக்கு சேர்த்து கொண்டார். முதலில் சில நாள் எந்த வேலையும் கொடுக்கவில்லை. பிறகு ஒரு நாள் அவனை கூட்டிக் கொண்டு ஒரு எரும மாட்டு தோலை அவனிடம் கொடுத்தார். ஏன் எதற்கு என்று கேட்காமல் இவன் அதனை வாங்கி கொண்டான். அப்புறம் அவர் நான்கு கோணி பைகளை எடுத்துக்கொண்டார். ஒரு ஒட்டகத்தை ஏற்பாடு செய்தார். புறப்படு போலாம் என்றார். இவன் ஏன் எதற்கு என்று கேள்வியை கேட்காமல் முதலாளி கூப்பிடுகிறார், சரி போகலாம் என்று புறப்பட்டான். இரண்டு பேரும் சேர்ந்து அந்த ஒட்டகத்தில் ஏறிக்கொண்டார்கள். பயணம் ஆரம்பமாகியது. போய்கொண்டே இருந்தார்கள். ஒரு பெரிய செங்குத்தான மலை வந்தது. ஒட்டகத்தை முதலாளி நிறுத்தினார். பையனை இறக்கினார். அவர் சொன்னார், இதோ பாரப்பா, இந்த மாட்டுத்தோலை விரித்து அதிலே படுத்துக்கொள் என்றார். அவனுக்கு ஒன்றுமே புரியல. இருந்தாலும் முதலாளி சொல்கிறார் என்று படுத்துக்கொண்டான். உடனே அவர் அந்த எருமை தோலை நான்கு பக்கமும் எடுத்து ஒன்றாக்கி ஒரு கயிற்றினாலே கட்டினார். உள்ளே அந்த பையன். இவர் அவனை அப்படியே கட்டி போட்டு விட்டு விலகி வந்த ஒரு மரத்திற்கு பின்னால் ஒளிந்து கொண்டார். அங்கே அவர் கட்டி போட்டது ஒரு எரும மாடு என்று தெரிந்தது. கொஞ்ச நேரத்தில் இரண்டு பெரிய கழுகுகள் அங்கே பறந்து வந்தன. அந்த எருமத்தோல் மூட்டையை அப்படியே தூக்கி கொண்டு உயர பறந்து போய் அந்த செங்குத்தான மலை உச்சியில் போட்டன. தன் அலகால் கொத்தின. உள்ளே இருந்து வந்து பார்த்தா அது எருமை கிடையாது, ஒரு பையன் வெளியே வருவதை பார்த்ததும் கழுகுகள் பயந்து ஓடிவிட்டன. அந்த பையன் அங்கே பார்க்கிறான். அவன் காலடியில் ஏராளமான நவரத்தனங்கள் கொட்டி கிடந்தன. கீழே நின்று கொண்டிருந்த முதலாளியே, டேய் ஏன் சும்மா நிற்கிற? உன் காலடியில் கிடைக்கிற கற்களை எல்லாம் பொறுக்கி கீழே போடு என்றார். அவன் போட ஆரம்பித்தான். முதலாளி, நான் எப்படி கீழே இறங்குவது என்று கேட்டான். நீ முதல்ல எல்லாத்தையும் நவரத்தினத்தையும் கீழே போடு, அப்புறம் சொல்றேன்னார். நான்கு சாக்கும் நிரம்பியது. சேர்த்து கட்டி ஒட்டகத்தின் முதுகில் ஏற்றிக்கொண்டு புறப்பட்டான் முதலாளி. முதலாளி முதலாளி என்று கத்துகிறான் அந்த பையன். முட்டாளே, என் வேலையாட்களுக்கு எப்படி வேலை கொடுக்கிறேன் என்பது புரியவில்லையா? அந்த மலையின் உச்சியின் பின்னால் திரும்பிப்பார், எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பது உனக்கு தெரியும்.
பையன் திரும்பி பார்க்கிறான். அங்கே ஏராளமான எலும்புக்கூடுகள். ஆஹா, ஏமாந்து போய்விட்டோமே என்று புரிந்து கொண்டான். கொஞ்ச நேரத்தில் ஒரு கழுகு தலைக்கு மேல் பறந்து வந்தது. இவன் ரொம்ப சாமர்த்தியமாக ஒரே தாவலில் அந்த கழுகின் காலை பிடித்து கொண்டான். கழுகு பயந்து போய் மேலே பறந்தது. கடைசியில் களைத்து போய் கீழே இறங்கத் தொடங்கிவிட்டது. இவன் தரையில் குதித்து தப்பித்து கொண்டான். கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் பழைய முதலாளியிடம் போய் வேலை கேட்டான். அவருக்கு ஆச்சரியம், இவன் எப்படி தப்பித்தான் என்று. இருந்தாலும் இவன் வேற யாரோ அவன் சாயலில் நிற்கிறான் என்று நினைத்து கொண்டு வேலையில் சேர்த்து கொண்டார். இரண்டு நாட்கள் கழித்து வழக்கம் போல் நாலு சாக்கு எடுத்துக்கொண்டு அவனையும் அழைத்து கொண்டு மலைப்பக்கம் போனான் அந்த முதலாளி. மறுபடியும் எருமைத்தோலை தரையில் விரித்து படுக்கச் சொன்னார். உடனே இவன் புத்திசாலித்தனமாக, முதலாளி, எனக்கு எப்படி படுப்பது என்று தெரியவில்லை, நீங்கள் கொஞ்சம் படுத்து காட்டினால் நன்றாக இருக்கும் என்றான். அவரும் யதார்த்தமாக, இது கூடயா தெரியல உனக்கு என்று சொல்லிக்கொண்டு அதில் படுத்தார். ஏன்னா பேராசை யாரை விட்டுச்சு? நம்மளை தவிர அறிவாளி யாரும் இல்லைன்னு நினச்சா இப்படி தான் நடக்கும். அவ்வளோதான். உடனே அவன் திடீரென்று அப்படியே சுருட்டி விட்டான். கொஞ்ச நேரத்தில் வழக்கம் போல இரண்டு கழுகுகள் வந்து தூக்கி கொண்டு போய் அந்த நவரத்தன மலையின் உச்சியில் போட்டன. மூட்டையை பிரித்து முதலாளி வெளியே வந்தார். கீழே இருந்து பையன் கத்தினார், நேரத்தையெல்லாம் வீணாக்காதீங்க, ரத்தனக்கல்லெல்லாம் பொறுக்கி கீழே போடுங்கன்னு என்றான். அவருக்கு புரிந்து போனது இவன் பழைய ஆள்தான் என்று. சரி சரி, மலை உச்சியிலிருந்து எப்படி கீழே இறங்கி வந்தாய் அதை சொல் முதலில் என்றார். முதலில் நீங்கள் ரத்தனக்கல்லை பொறுக்கி கீழே போடுங்கள், அப்புறம் சொல்கிறேன் என்றார். வேற வழி இல்லை, பொறுக்கி போட்டார். நான்கு சாக்குகளையும் கட்டிக்கொண்டு ஒட்டகத்தில் புறப்பட்டான். முதலாளி கத்தினார், தப்பித்தது எப்படி என்பதை சொல்லாமல் போகிறாயே டேய் அப்படின்னு கத்துறார். உங்களுக்கு பின்னாலே இருக்கிற எலும்பு கூடுகளிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அவன் போய்விட்டான். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உருந்து ஏமாந்தி போய்கொண்டு இருப்பவன் ஏமாந்து கொண்டே இருக்க மாட்டான். ஒரு நாள் திரும்பி பார்த்தால் கதையே கந்தல் தான். இது ஒரு துர்மினிய நாட்டுக்கதை. அதாவது இந்த கதையில் வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்பதுடன் அதிகமாக ஆசைப்பட்டால் ஆபத்து வந்து சேரும் என்பதுதான் தெளிவாக புரிகிறது. இதைத்தான் திருமூலர் சொல்கிறார். ஆசை அருமின்கள் ஆசை அருமின்கள் ஈசனோடு ஆயினும் ஆசை அருமின்கள், ஆசை படபட ஆயவரும் துன்பங்கள் ஆசை விடவிட ஆனந்தமாமே என்கிறார். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் எப்போது பேராசையை விடுத்து இறைவன் நமக்கு கொடுத்ததை வைத்து சந்தோஷமாக வாழ்கிறோமோ அப்போதுதான் வாழ்க்கையும் சிறக்கிறது. அப்படி என்றால் நாம் யாராவது ஒரு இடத்தில் பலமாக அடி வாங்கி கொண்டுதான் இருப்போம்.
பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதரையும் தாழ்வாக கருதக்கூடாது. ஏனெனில் வாழ்க்கை என்பது நிரந்தரம் இல்லாதது. நொடியில் அனைத்தும் மாறிவிடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டால் வாழ்க்கை என்றுமே ஆனந்தமே. வினை விதைத்தவன் வினையைத்தான் அறுக்க வேண்டும், தினை விதைத்தவன் தினையைத்தான் அறுக்க வேண்டும் என்ற பழமொழி உண்மைதானே என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.